ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இப்போ மகாபெரிவா காளஹஸ்தியில் இருக்கிற போது நடந்த ஒரு அனுபவத்தை பார்த்துட்ருக்கோம். பெரியவா ஒரு பக்தர் வீட்டுக்கு போகிறார். அவர் வந்து என்ன பண்ணுறார், கல்கண்டை வாயில் போட்டுக்கிறார். பெரியவா வந்தோடனே அவர்கிட்ட பேசணும், அவர் வாங்கணும்னு கூப்பிடணுங்கிறதுக்காக கல்கண்டு எடுத்து வெளியில் வாயிலேருந்து எடுத்து போடுறார். கையலம்பல. பெரியவா கூட வந்து அணுக்கத் தொண்டர் கேட்கிறார். அதற்கு கண்ணப்ப நாயனாரோட சரிதத்தை மகாபெரிவா சொல்கிறார். இந்த காளஹஸ்தி கஷேத்திரத்தில் திண்ணனார் என்கிற கண்ணப்ப நாயனார் தனது வாயிலிருந்து ஜலத்தை துப்புகிற போது அந்த எச்சில் ஜலத்தை ஏற்றுக்கொண்டார் அபிஷேகமாக. தன்னோட தலையில வச்சு கொண்டு வந்த பூவை அந்த குடுமிநாதர் ஏற்றுக்கொண்டார். நைவேத்தியமாக இந்த திண்ணனார் சமர்ப்பித்த அசைவ உணவை அவர் கடிச்சு பாட்டு பார்த்துட்டு எது சாஃப்டாக இருக்கோ அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணார். அதையும் பகவான் ஏற்றுக்கொண்டார். ஆக இந்த காளஹஸ்தி கஷேத்திரத்தில் எச்சில் தோஷம் கிடையாது. பெரியவா டிக்ளேர் பண்ணுறார், எச்சில் தோஷம் கிடையாது. பாருங்க, பெரியவா எப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு சொல்கிறார் பாருங்க. சாதாரணமாக சொல்கிற காளஹஸ்தியில் எச்சில் தோஷம் கிடையாது. இப்போ நம்ம ஊரில் எச்சில் பத்துன்னா உடனே என்ன பண்ணுவோம், எச்சில்னா கையலம்பணும். இந்த காலத்தெல்லாம் நல்லா கிராமத்தில், கும்பகோணம் பக்கத்தில் திருப்புறம்பியம் கிராமத்தில் இருந்தபோதெல்லாம் எங்கள் மாடெல்லாம் கிடையாது, பசுவெல்லாம் கிடையாது. ஆனால் எங்கள் அத்தை கொல்லையில் சாணி இருக்கும். இங்கே தான் கொண்டு வந்து எங்கள் அம்மா வச்சுருப்பா. இந்த சாப்பிட்றோம் பற்றில, இந்த சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் சாணியை போட்டு துடைப்பா. இன்றைக்கி எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ட இடத்த துடைக்கிறோம் அதெல்லாம் தனி சப்ஜெக்ட். அதை பற்றி அதுக்குள்ளே நான் வரவே இல்லை, அதை பற்றி பேச முடியாது. இப்போ பெரிய சப்ஜெக்ட் அது. அந்த காலத்தில் அப்படி இருந்தோம். ஆனால் இந்த காளஹஸ்தி கஷேத்திரத்தில் எச்சில் தோஷம் கிடையாது. ஏன்னா கண்ணப்ப நாயனார் எச்சிலை கொடுத்தார், எச்சில் ப்ராடக்ட் கொடுத்தார், பகவான் ஏற்றுண்டார். அதனால் இவன் பண்ணினது ஒன்றும் தப்பு கிடையாதுடா பெரியவா சொல்கிறார் அணுக்க தொண்டர்கிட்ட. இவன் கல்கண்டு அப்படியே வாயில் எடுத்தான், அப்படியே தூக்கி போட்டான், கையலம்பல்ல, அதான் நீ சொல்கிற, வேண்டாம் கையலம்ப வேண்டாம், தொடச்சுட்டான் பரவாயில்ல, எச்சில் தோஷமே கிடையாது அப்படின்னு பெரியவா டிக்ளேர் பண்ணுறார். எப்போ ஏற்பட்ட விஷயம் பாருங்க. இதெல்லாம் பெரியவா என்கிற சர்வேஸ்வர சுரூபம் நமக்கு சொன்னது. இதெல்லாம் நமக்கு சொன்னது இதெல்லாம். ஏன் ஒரு தடவை ஏதோ ஒரு இடத்துல நான் சொன்னேன், மண்டபத்திலேயோ கபாலி கோயிலையோ ஏதோ ஒரு இடத்துல நான் சொன்னபோது இந்த சம்பவத்தை சொன்னேன். முடித்த பிறகு ஒரு ரெண்டு மூணு பெண்கள் லேடிஸ் எங்கிட்ட வந்தா, மாமா இந்த சம்பவம் ரொம்ப நல்லா இருக்கு மாமா, காலேஜில் பாருங்க எச்சில் தோஷம் கிடையாதுன்றது கண்ணப்ப நாயனார் கதை தெரியும் எனக்கு, ஆனால் அதோட பெரியவா இப்படி லிங்க் பண்ணி சொன்னார் பாருங்க, இந்த பக்தனோட அந்த கல்கண்டோட தொடர்பு படுத்தி சொன்னார் பாருங்க, எனக்கு ரொம்ப புதுசு அது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா. அம்மா ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு கேளுங்க, தெரிஞ்சால் சொல்கிறேன் அப்படின்னு. மாமா என்னோட பையனுக்கு, ஒரு மாமி சொல்கிறா, என்னோட பையனுக்கு ராகு தோஷம் இருக்குது, அதுக்கு எங்கள் ஆத்து ஜோசியர் வந்து காளகஸ்தி கஷேத்திரத்துக்கு ஒம்பது வாரம் தொடர்ந்து போய் ஒரு பூஜை பண்ண சொல்லியிருக்கா. நான் அதை பண்ணிட்டு வரேன், இப்போ தான் ரெண்டு மூணு வாரம் மாறுது. இந்த காளகஸ்தி கஷேத்திரம் எனக்கு புதுசு, நான் அதிகம் போனதில்லை. திருச்சி மதுரை இதெல்லாம் போயிருக்கேன், மெட்ராஸ், இந்த மாமி மெட்ராஸ் அங்கெல்லாம் போயிருக்கேன், காளகஸ்தி போனதில்லை. அந்த ஊரில் அவ்வளவா ஹோட்டலும் இல்லை. எல்லாம் முடித்த பிறகு சுவாமி தரிசனம் முடித்து பையனுக்கு எல்லாமே என்ன பரிகாரம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மெட்ராஸ்க்கு புறப்படலாம் அப்படின்னு வந்த ஹோட்டல் அவ்வளவா கிடையாது, நல்ல ஹோட்டல் கிடையாது. ஒரே ஒரு ஹோட்டல் தான் மாமா இருக்குது. அந்த ஹோட்டலில் சாப்பிட போனோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் கூட்டம், கையலம்புற இடத்துலையும் கூட்டம். இந்த வாஷ் பேஷன்கிட்ட போய் கையலம்பலன்னா கூட்டம், க்யூவில் நிற்க வேண்டியிருக்கு. மாமா நீங்கள் சொன்னேன்ல காளகஸ்தியில் எச்சில் தோஷம் இல்லைன்னு சொன்னேலே, நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இல்லை வெறும் கையை இப்படி தொடச்சுண்டு நானும் புறப்பட்டு வந்துடலாமா மாமா, ஏன்னா எச்சில் தோஷம் இல்லைன்னு சொல்கிறேளே அப்படின்னு கேட்டான். கரெக்டு தானே மாமி கேட்டது, கரெக்டு தானே. அதானே அந்த கதை. காளகஸ்தியில் எச்சில் தோஷம் கிடையாதுங்கிறதுக்கு தான் அந்த கதை, பெரியவா சொன்ன அந்த கதை, அந்த பக்தனோட கல்கண்டை வச்சு சொன்ன கதை. இந்த மாமி பதிலுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்துட்டு இருந்தேன். தாராளமாக மாமி, நீங்களும் டிஷ்யூ பேப்பர்லேயே தொடச்சிக்கலாம், ரெண்டு கையும் இப்படி தொடச்சுடலாம், புடவையில் கூட தொடச்சிக்கலாம்.
ஒன்றும் தப்பு இல்லை மாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன், இந்த கண்ணப்ப நாயனாருக்கு இருந்த பக்தி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் மாமி எங்கே நிற்பாங்கிறேன். நமக்கு எது சாதகமோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு எது பாதகமோ அந்த பக்கம் நம்ம போகிறதே கிடையாது. சாதகம் என்ன? ஒரு இடத்துக்கு போகிறோம், கூட்டமாக இருக்குது, கையெலும்பு உள்ள அப்படியே தொடச்சி வந்துடலாமே, டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிடலாம், அப்படியே சட்டையில் தொடச்சிக்கலாம், இல்லை இல்லை தூணில் தொடச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த பக்தி வேணும் இல்லையா? அந்த பக்தி இருந்தால்தான் இருக்கணும், அப்படி தான் இருக்க முடியும். கண்ணப்ப நாயனருக்கு அந்த பக்தி இருந்தது. அந்த லிங்கத்தை பார்த்த உடனே என்னடா தனியாக இருக்கார் இவர் காட்டில் அப்படின்னு பதறினார். நம்ம அந்த காட்டுக்கு போக முடியுமா? முதல்ல நம்ம பகவானுக்கு காவலாக நம்ம இருப்போம்னு நம்ம நினச்சி, பகவான் தான் நமக்கு காவல். ஆனால் அவருடைய அஞ்ஞானம் பாருங்க, கண்ணப்ப நாயனார் பகவான் அப்படி நினைக்கிறார். கண்ணப்ப நாயனார் இந்த பக்தியோடு வாழ்ந்த நாட்கள் ஏழே நாட்கள் தான். நல்ல கவனிங்கோ, ஏழு நாள் தான். ஏழு நாளில் பகவான் அவருக்கு முக்தி கொடுத்து அவரை கூப்பிட்டுட்டார். கண்ணப்பியதெல்லாம் அடுத்த கதை, அதெல்லாம் பெருசு. இது பகவான் தங்கிட்ட கூப்பிட்டுட்டார். அந்த பக்தி நமக்கு இருக்கணும். எச்சில் தோஷம் காளகஸ்தியில் கிடையாதுங்கிறதுக்காக மகாபெரிவா சொன்ன விஷயம். காளஹஸ்தி தொடர்பான இன்னொரு சமாச்சாரத்தை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.